ஆஹா, கண்ணு விளையுமா?
சொல்லுங்க.
இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்க வந்திருந்தாலும் இவையில வச்ச பாசமும் பழகின பழக்கமும் கிழவு கூட இந்த வரையிலும் கொஞ்சம் வெள்ளிக்குமா? அதுபோல நான் உண்மையில் வைத்த பாதமும் என்றுமே குறையாது.
அப்படியா?
அல்லல்ல குறையாதது, கிள்ள கிள்ள குறையாதது. உண்மையில நான் வச்ச பாசம் எந்த அளவுக்கு நான் பாசம் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லையம்மா. Hello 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 hello. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிட்டி என் நெஞ்சில் ஆடும் பருவக்குடி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழைக்கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. சர்க்கரை பந்தனார் தென்மலை சிந்தவா, சர்க்கரை பந்தனார் தென்மலை சிந்தவா, சந்தன மேடையும் எங்கே, சாகசம் நாடகம் எங்கே, தேனொரு பால் கெட செவ்வில நீர்களை ஊரிடு வாழைகள் தாங்கும் தேவதை போயணி மேடையில் நீ வரலாறுகள் மன ஏங்கும். இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவியம் காண கானகி பூமுகையான உன்னொரு சிந்திர மெல்லிய தீபத்தை போரிட மேடைகள் துள்ள புன்னகையோடு ஒரு கண்படம் சார பேசமாதிரம் என்ன இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. மல்லிகை தோட்டம்மா, வெண்பனி தோட்டம்மா, மல்லிகை தோட்டம்மா, வெண்பனி கூட்டம்மா, மரப மேல் விளையாடும் மார்பின் பூங்குகிலாகும், உன்னொரு செந்திரி மெல்லிய தெய்வத்தை கோரி மேதைகள் துள்ள, மாளிகை வாசலில் ஆடிய தோரணம் வான வீதியில் ஆட இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலைக்கிளி, என் நெஞ்சில் ஆழம் பருவக்கொடி இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. இல்லையம்மா, அப்படி இல்ல, ஒண்ணு பார்க்கும் பொழுது மனதில் ஒரு ஆனந்தம். ஏன்னா பழமை என்றும் அழியாதது, பழமை என்றும் புனிதானது. அதுபோல என்று நம் காதல் அதுபோல என்றைக்கும் பிரியாத காதலோட என்றென்றும் நம்ம வாழ வேண்டும் ஒரு ஆசையில உனக்காக நான் வந்திருக்கிறேன். எனக்காக நீ வரணும்.
ஆமாங்க, வரணும்.
வருவீல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன என்ன வரணுமான்னு கேள்விக்குறிய கேட்கிறியா?
எங்க வரணும்?
என்னப்பா இது?
இல்ல இப்பதான் வந்தீங்க.
அம்மா
வெள்ளச்சாமின்னு ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தாலே ரொம்ப சந்தோஷம் தான் மனசுக்கு.
சரி,
இருந்தாலும் திடீர்னு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறீங்களே, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா உசுறு குசுரா வளர்த்த அண்ணன்மார்களை விட்டுட்டு எப்படிங்க வர்றது?
ஏன் பய? டாய், அன்னைகளை பற்றி எப்படி வர்றதா?
ஆமா,
அப்ப உசுறு குசா உன்னை நினைச்சவன் நான் முக்கியம் இல்லையா? உங்க அன்னைக்கு மட்டும் தான் உனக்கு முக்கியமா?
நீங்களும் முக்கியம் தாங்க. இருந்தாலும் 5 வயது அரியா பருவத்துல என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டீங்க.
சரி, விட்டுட்டு போன இல்லையம்மா, என்னோட குடும்ப சூழ்நிலை மாட்டான்.
என்ன பார்க்க வரவே இல்லை, நானும் உங்களை பார்க்கவே வரவே இல்லை.
உன்னை பார்க்காம இருந்ததுதான் மட்டுமே, ஆனா உன்னை ஒரு பொழுதும் நினைக்காம இருந்தது கிடையாது. 200 ரூபாய் எதுக்குடா? ஏன் பிள்ளைங்கம்மா, உனக்காக பெத்த தாயை கூட விற்கிற கூட நிப்பாட்டி வந்து சட்டாவை உள்ள போய் நினைவு வர மாட்டேன் சொல்றீங்க.
ஏங்க உங்களை நம்பி போக முடியுமா?
செத்தாலும் பெரிதான சாமி.
அதுவும் இந்த குடிகாரனை நம்பி போக முடியுமாங்க?
தாய் ஆயிரம் தான் குடிசாரனா இருந்தாலும் உன்னை வச்சு நான் காப்பாத்துவேன்.
ஆமா,
என் கூட வருவே இல்ல?
சரி வர்றேங்க, வர்றேன்.
போலாமா?
எங்க வரணும்?
அடி ஒத்த கண்ணு வானத்தில உறங்கும் ஜாமத்தில, ஒத்த கண்ணு பாலத்தில உறங்கும் ஜாமத்தில, ஒண்டியாக சந்திப்போமாடி ஏ வெள்ளையம்மா, ஒண்டியாக சந்திப்போமாடி.
ஒத்த கல்லு பாலத்துல ஊரடங்கும் நேரத்துல உன்னை நம்பி வரமாட்டேன் போயா, ஏ சாமி தோர என் மனசு மடியாது போயா.
ஏன் வரமாட்ட?
இங்க பாருங்க, அப்பா அம்மா அண்ணன்மார்கள் 7 பேரை விட்டுட்டு வந்ததே பெரிய விஷயம்.
சரி,
இதுல உங்களை நம்பி இந்த குடிகாரனை நம்பி ஒத்த கல்லு பாலத்துல ஒத்தையா ஒரு வயசு பொண்ணு உள்ள போலாமாங்க?
தாய் ஏன்?
சொல்லுங்க. திருமணம் ஆகுறதுக்கு முன்னாடி என்னதான் குசுறு குசுரா விரும்பினாலும் இந்த மாதிரி தனியா சந்திக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புங்க.
சரி, விரும்பினாலும் ஏன் இல்லையம்மா, ஏன் இல்லையம்மா, இது வரைக்கும் உன் அனுமதி இல்லாம என் சுண்டு வரலாற்று மேல பட்டிருக்கிற.
இது வரைக்கும் பட்டதில்லைங்க. இனிமேலும் திருமணம் ஆகுறதுக்கு முன்னாடி என் அனுமதி இல்லாம உங்க மூச்சு காத்து கூட உங்க நிழல் கூட என் மேல வர்றேன்.
உன் அனுமதி இல்லாம படாத. அப்ப என் அனுப்பி வருவியா வரமாட்டியா? எப்படி வருவ?
உறுதி சொன்னா வர்றேன்.
என்ன உறுதி?
உங்க மூச்சு காத்து கூட என் மேல படக்கூடாது.
உண்மையில படாம படாம இருந்து உறுதி சொன்னா நீ வருவ.
ஆமா, உங்க அனுமதி இல்லாம உங்க விரல் கூட என் மேல
எங்கிட்ட போ போ. அடி உடம்பு மேலே ஆசை வச்சா ஒரு நொடியில் தொட்டு இருப்பேன். உடம்பு மேலே ஆசை வச்சா ஒரு நொடியில் தொட்டு இருப்பேன். மனசு மேலே மனசு மேலே மனசு மேலே ஆசை வச்சேண்டி அறிவெள்ளையம்மா அது கூட தெரியல போடி.
மனசரங்கவில்லை என்ன மட்டம் தட்டி போயிருப்பேன். மனசரங்கவில்லை என்ன மட்டம் தட்டி போயிருப்பேன். உசுரா நினைச்சிருக்கையா ஏ சாமி தோர உன்னை விட்டா வேற யாரையா.
தக்கன பாலம் தேடி பாலம் தேடி கண்ணே ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உசுர பண்ணையா வச்சு பண்ணையா வச்சு பொழிவோம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
ஆமா, ஒத்தக்கண்ண பாலம் எங்க? உன்னுடைய அரண்மனைக்கு பின்புறம் கருப்பாய் கட்டி வச்ச கல்லு கட்டு ஊரணி மண்டபம், அதுக்கு பக்கத்துல ஒத்தக்கண்ண பாலத்துல உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். பொழுது விடுகிறதுக்குள்ள நீ பாலத்துக்கு வந்துட்டீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் எங்கிட்டாவது கூடிய படைச்சுக்கிறா வெள்ளையம்மா.
ஆமாங்க,
ஏன்னா நம்ம காதலுக்கு உங்க அன்னைகளுக்கெல்லாம் எதிர்ப்பு, உங்க அன்னைகளை ஏத்துக்கிற மாட்டாங்க, இனத்தால சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால நம்ம யாருக்கு தெரியாம எங்கிட்டாவது போய் வெளியே வாழ்ந்துக்கிற வெள்ளையம்மா.
யாருக்கு தெரியாம போய் வாழ்ந்துடலாங்க.
நம்பி வருவியல்ல அந்திரியாத்தவன பாலத்துக்கு.
வர்றேங்க.